Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம குமார் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு. அது மட்டும் இல்லை, எல்லாருமே அரசி விஷயத்தில் அவமானப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு அவங்களும் அரசியும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதை மாஃபிங் பண்ண சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அனுப்பிட்டாங்க. அவரும் மாஃபிங் பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸாக கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் வந்து ஃபோட்டோஸை மாஃபிங் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அரசிக்கிட்ட, அதாவது சுகன்யா மூலமாக அரசி பார்க்குற மாதிரி காமிச்சு, என்ன நீ அவன் கூட இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்திருக்க, அவன் என்கிட்ட காமிச்சு இந்த அளவுக்கு என்கிட்ட க்ளோஸாக இருந்துட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்கிறா அப்படிங்கிறான். அவன் எவ்வளோ அழுகுறான், எவ்வளோ ஃபீல் பண்ணுறான், நீ தயவு செஞ்சு உன் முடிவை மாற்றிக்கோ, வீட்டில் உண்மையை சொல்லிட்டு தயவு செஞ்சு குமாரவே நீ கல்யாணம் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என் மனசை குழப்ப பார்க்காதீங்க, என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம அரசி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் இந்த மாதிரியெல்லாம் அவர் கூட நெருக்கமாக இருந்ததே இல்லை, ஃபோட்டோ எடுத்ததும் கிடையாது, அவர் தப்பு தப்பாக க்ரியேட் பண்ணியிருக்காரு போல இருக்குது, இந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இந்த விஷயத்தை பற்றி அவங்ககிட்ட எக்ஸ்பிளைனும் பண்ணுறாங்க. இதெல்லாம் எடிட்டிங் பண்ண மாதிரி தெரியவே இல்லை, இது நெசம்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சுகன்யா வந்து நல்லா யோசிச்சு உன் முடிவை மாற்றிக்க முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது அரசிக்கிட்ட இந்த மாதிரி நீ சொன்ன மாதிரியே போட்டுட்டேன்டா, கண்டிப்பாக அவள் யோசிப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு குமார் கிட்ட சுகன்யா சொல்லிடுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு குமார், இந்த ஐடியா தான் ஒர்க் அவுட் ஆகுது, என்னமோ பேக் தூக்கிறதுக்கு ஆள் இல்லையா போறியாடான்னு கேட்டிங்கல்லப்பா, நான் என்ன காரியம் பண்ணியிருக்க தெரியுமா அப்படின்றாங்க. அப்படி என்னடா பண்ணிட்ட அப்படின்ட்டு, அதெல்லாம் இப்போ சொல்ல மாட்டேன், சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு அவங்ககிட்டயுமே இந்த விஷயத்த மறைச்சிடுறாங்க. இப்போ நம்ம அரசி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் நம்ம இந்த விஷயத்தை மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி நேராக பாண்டியன் கிட்டேயே சொல்கிறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது அம்பாசமுத்திரம் விஷயம் சொல்லலாமா வேண்டாவா, அது அம்மா சொன்னாங்களா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சு பயப்படுறாங்க. அவங்க பேச வராங்க, அவசர அவசரமாக கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணுறோன்னு ஏதாவது கோவமா இருக்கியாப்பா, அதை பற்றி ஏதாவது பேசணும்னு நினைக்கிறியாப்பா அப்படின்னு பாண்டியன் அரசிக்கிட்ட கேட்கும்போது, அப்பாவும் அம்மாவும் எவ்வளோ தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்த சொன்னால் அவங்களோட நம்பிக்கை உடையும், கான்ஃபிடென்ட் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு பயத்தில் சொல்லாமே விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க, எப்பவும் டல்லாகவே இருக்காங்க. என்னமோ தெரியல, அரசி புடவை எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜாலியாக தான் இருந்தா, அதுக்கப்புறம் என்னமோ டல்லாவே இருக்கா, யாரு கூடயும் சரியாக பேசக்கூட மாட்றா அப்படின்னு கோமதி மீனா கிட்ட சொல்கிறாங்க. இப்போது மீனாவும் ராஜியும் போயிட்டு அரசி கிட்ட பேசுகிறாங்க. என்னாச்சு அரசி, நீ கொஞ்சம் டல்லாவே இருக்க, இந்த கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனையா, திரும்பவும் ஏதாவது குழப்பமா, அந்த குமார் ஏதாவது உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேசாமல் அண்ணிங்க கிட்ட சொல்லிடலாம், அம்மா அப்பா கிட்ட தானே சொல்ல முடியல, கண்டிப்பாக ராஜி ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த விஷயத்தில், அவங்க அண்ணன் தானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அண்ணி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் இதை எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல, ஆனால் நான் சொல்கிறது அத்தனையும் நெசமான உண்மை, நீங்கள் என்னை நம்புவீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னாச்சு, என்ன விஷயம், அப்படி எதுவும் நான் உங்களை நம்பாமல் போயிடுவோம், சொல்லு அப்படின்றாங்க மீனா. இல்லை நீ என்ன இருந்தாலும் ராஜி அண்ணியோட அண்ணன், அவர் அந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்ல மாட்டாருன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் நானுமே உங்களை அந்த மாதிரி தான் நினைக்கிறேன், நான் உங்களை ரொம்ப ரொம்ப பெருசாக நினைக்கிறேன், எனக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, நான் உங்ககிட்ட பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. இவ்வளோ எக்ஸ்பிளைன்லாம் தேவையில்லை அரசிமா, நீ சொல்லுடா அப்படின்னு சொல்லி மீனா ரொம்ப பாசமாக கேட்குறாங்க. அப்போ தான் அரசி இருந்துட்டு உங்கள், அதாவது ராஜி கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் நான் அவர் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் மாஃபிங் பண்ணி ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. அதை வந்து சுகன்யா சித்திக்கிட்ட காமிச்சு இப்படியெல்லாம் என் கூட இருந்தா, ஆனால் என்னை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண போறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட காமிச்சாங்க, நான் அந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொன்னால் நீ பொய் சொல்லாத, ஃபஸ்ட்டு தப்பு பண்ணதை ஒத்துக்க பாரு, அது மட்டும் இல்லை நீ மனசை மாற்றிக்கிட்டு அவர் கூட குமாரவே கல்யாணம் பண்ணிக்க முயற்சி பண்ணு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுவியோ இல்லை ஓடி போய் பண்ணுவியோ எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு மீனா டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. ஐயோ அண்ணி, தயவு செஞ்சு இந்த விஷயம் வெளியே தெரிய வேண்டாம், அப்பா அம்மா இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணிடலாம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்காங்க, அவங்களோட நம்பிக்கையே உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக பயப்படுற, விடு, விட்டு வேலையை பாரு, இதெல்லாம் ரொம்ப சகஜமான விஷயம் அப்படின்னு. இல்லை அண்ணி, நான் இதுக்காக மட்டும் பயப்படல அப்படின்னு. வேற என்ன, இதில் வேற என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. அப்போதான் உங்கள் அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு அப்படின்றாங்க. குமாரா அப்படின்னு. ஆமான்றாங்க. நீ எதுக்கு எடுத்த அப்படின்னு கேட்கவும், இல்லை என்னவோ ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறாரு, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரா, இல்லை ஏதாவது விஷயம் இருக்குமா அப்படின்னும், இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுறதுக்காகவும் தான் நான் ஃபோன் எடுத்தேன், அதுவும் இல்லாமல் எனக்கும் ஃபோட்டோ அனுப்பி மிரட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எடுத்த, என்ன பேசினா அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. அந்த ஃபோட்டோவை எல்லாம் நான் பத்திரமா வச்சுருக்கேன், உனக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சிருக்கேன், நீயும் பத்திரமா வச்சுக்கோ, நீ டெலிட் பண்ணாலும் என்கிட்ட நிறைய காப்பி இந்த மாதிரி இருக்குது, இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்துக்கிட்டதுன்னு சொன்னார். நான் உன் கூட அந்த மாதிரி எடுத்துக்கவே இல்லையேன்னு கேட்டதுக்கு, நான் ரெடி பண்ணேன், என்னால் முடிஞ்சது, நான் எல்லாத்தையும் மாஃபிங் பண்ணிட்டேன், இதெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டான விஷயம், நீ ஒரு வேளை என்னை கல்யாணம் பண்ணிக்காமல் அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போனியன்னா கண்டிப்பாக இந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் தெரு தெருவாக போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், உங்கள் வீட்டு, அதாவது நீ எந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறியோ அந்த மண்டபத்து முன்னாடி பேனர் அடித்து ஒட்டுவேன், அது மட்டும் இல்லை எல்லா ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்னு எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணி விட்டுடுவேன் அப்படின்னு சொல்கிறா, மிரட்டுறான் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மீனாவும் ராஜுவும் பயங்கர ஷாக்கு. உங்களுக்கே இவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கே, எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, அப்பா அம்மா கிட்ட சொல்லிடலாம் இதை பற்றி, இனிமேல் மறைக்க வேண்டாம்னு நினச்சி போனேன், அவங்களோட நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் கெடுக்க வேண்டான்னு தான் திரும்பி வந்துட்டேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அண்ணி அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க ராஜியும் மீனாவும். அப்போ ராஜி சொல்கிறாங்க, பேசாமல் நேராக போய் நாலு அப்பா அப்பி கேட்டுட்டு வந்துட்டுமா, அப்பா கிட்ட சொல்லிடட்டுமா அப்படின்றாங்க. சொல்கிறதுனால அரசியோட வாழ்க்கை பாதிக்கப்படும், தேவையில்லாத பிரச்சனையை நம்மளே உருவாக்குற மாதிரி இருக்கும், கல்யாணம் இப்போ வைக்கல அப்படின்னா பரவாயில்ல, கல்யாணம் வச்சுருக்கோம் அதனால பிரச்சனை வேண்டாம் அப்படின்றாங்க. அதான் மாப்பிள்ளை கிட்ட இவ எல்லாத்தையும் சொல்லிட்டால, மாஃபிங் தான் பண்ணியிருக்கான்னு சொல்லிடுவோம் அப்படின்னு. அப்படி பார்த்தா அந்த குடும்பத்துக்கும் அவமானம் தானே, இவன் தான் இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் தருதலையாக சுற்றிக்கிட்டு இருக்கான்னா அவனால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க முக்கியமாக உங்கள் அப்பா அவமானப்படணுமா, இதை வேற மாதிரி தான் டீல் பண்ணணும் அப்படின்றாங்க மீனா. வேற எப்படிக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து சதீஷ்க்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மீனா சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் சொல்கிறத விட உங்கள் அண்ணனுங்க கிட்ட சொல்கிறத விட சதீஷ் கிட்ட சொல்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு. ஐயோ அண்ணி, அவர் தான் மாப்பிள்ளை, அவர்கிட்ட இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. நீ ஏற்கனவே அவர்கிட்ட உண்மையை சொல்லிட்ட, அவர் வந்து ரொம்ப நல்ல டைப்பு, நான் தான் சொல்லியிருக்கேன்ல உனக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு மாப்பிள்ளை அவர் தான், அதனால் நீ என்ன பண்ணுற, அவரை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம், சொல்லிட்டு அவரை வச்சு நம்ம குமாரை மிரட்டலாம், அப்போ தான் அவன் அடங்குவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனில் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூட வரும்போது அரசியை கூட்டிகிட்டு வாங்கக்கா அப்படின்னு அவர் ஆசையாக சொல்கிறாரு. கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான இடத்துல மீட் பண்ணி பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இதில் இருக்கிறது அரசின்னு நீங்கள் நம்புறீங்களான்னு ஃபஸ்ட்டே கேட்குறாங்க. அது மாஃபிங் இல்லை, மாஃபிங் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அரசி தான், ஆனால் எப்படி அப்படின்றாங்க. எனக்கு புரியல, நீங்கள் அரசியை சந்தேகப்படுறீங்களா அப்படின்ட்டு. இது என்ன மொட்டையாக கேள்வி கேட்குறீங்கக்கா, அரசி தான் என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாலே, அவள் நினச்சிருந்தா மறைச்சிருக்கலாம், அவளுக்கு முன்னாடி ஒரு லவ் இருந்திருக்கு அப்படிங்கிறது, அதே நேரத்தில் அந்த மறக்க முடியாமல் அந்த விஷயத்தை மறைச்சி என்கிட்ட பேசுறதுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவ இப்போ தான் ஏதோ பேச ஆரம்பிச்சிருக்கா. இது எப்படி நான் அதாவது உண்மையான ஃபோட்டோன்னு நம்புவேன், இது மாஃபிங்க்கா அப்படின்றாங்க. ஆனால் நீ நினைக்கிற மாதிரி எல்லாரும் பண்ண நினைக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அந்த பையன் பண்ணானா அப்படின்றாங்க. ஆமாம், இது இந்த விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவன் வந்து இந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி, அதுவும் உங்கள் மண்டபம், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற மண்டபத்துக்கு முன்னாடி பேனர் அடித்து ஒட்டுவேன், தெரு தெருவாக போஸ்டர் ஒட்டுவேன், ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி ஆன்லைனில் எல்லாத்தையும் போட்டு விட்டுடுவேன் அப்படின்னு மிரட்டுறானா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஏன் அப்படி பண்ணணும் அவன் அப்படின்னு கேட்குறாங்க. அவ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவன் நிஜமாவே லவ் பண்ணானா அப்படின்னு கேட்குறாங்க. வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. என்ன உங்கள் அண்ணன் தானே அவர் அப்படின்றாங்க. எங்கள் அண்ணன் தான், ஆனால் கேடு கெட்ட பொறுக்கி அவன், கண்டிப்பாக அரசியை லவ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணி அவ கூட சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காகலாம் அரசி கூட அவன் சுற்றலை, அவன் அரசி மூலமாக அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சான். அதுக்காக தான் நான் வந்து ஓடி வந்துட்டேன் கதிர் கூடங்கிறதுனால அரசி மூலமாக எங்களை அவமானப்படுத்தணுங்கிறது தான் அவனோட நோக்கமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கூட இருப்பாங்களா, காதலை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சதீஷ் கேட்குறாரு. என்ன பண்ணுறது, இப்படியும் ஒரு பிறவி. ஆனால் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் இந்த குடும்பத்துக்கும் அரசிக்கும் எந்த அளவுக்கு அவமானமோ அதே அவமானம் எங்கள் அப்பாவுக்கும் வரும். ஏன்னா எங்கள் சித்தப்பாலாம் இந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டார், என்கரேஜ் தான் பண்ணுவார். அவன் தப்பு பண்ணான்னா எங்கள் அப்பா தான் கண்டிப்பார், அவருக்கு தான் அவமானமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இந்த விஷயத்தில் என்ன பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. என்னக்கா எல்லாத்தையும் எங்கிட்டே விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அரசியை நம்புறீங்கல்ல, நீங்கள் தான் இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், அரசி இதுலேருந்து நீங்கள் தான் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியா இல்லை, அவன் எந்த டைப்புன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் நீங்கள் நான் எல்லாரும் போய் நேரடியாக பேசலாம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. சரியாக வருமா அப்படின்றாங்க. நல்லா சரியாக வரும் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு நம்ம அரசி வந்து நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் முன்னாடியும் அவுட் ஸ்பீக்கர் போட்டு ஃபோனில் பேசுகிறாங்க. அதுவும் அந்த பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க.
என்ன அரசி, ஃபோட்டோவை பார்த்துட்டு பயந்துட்டு தானே, நான் எப்படி பக்காவாக மாஃபிங் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, என் வாழ்க்கையில் நீ விளையாடாத, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும், ஒரே ஒரு முறை நம்ம மீட் பண்ணி பேசலாம், கண்டிப்பாக நீ என்னை புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இன்னமும் பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்க அரசி, நான் உன்னை லவ் பண்ணது, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே உன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் அப்படின்னு உனக்கு இன்னமும் தெரியலனா நீ எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருப்பேன்னு யோசிச்சு பாரு அப்படின்றாங்க. இப்போ என்ன, உன்னை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்றதுக்காக தான் இந்த ஃபோட்டோவெல்லாம் மாஃபிங் பண்ணியிருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அப்படியெல்லாம் இல்லை, இப்படியெல்லாம் மிரட்டினா மட்டும்தான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்குவ, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நீ என் கூட ஓடி வந்துட்டேன்னு உங்கள் அப்பாவும் அம்மாவும் அவமானத்தில் தலை குனிஞ்சு நிற்பாங்க. நாங்கள் அரசி ராஜி வந்து வீட்டை விட்டு ஓடி போனப்போ அவமானப்பட்டு நின்னோம்ல அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்காகவா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணுற, என்கிட்ட நான் நல்லா தானே பழகுனேன், நல்லா தானே பேசினேன், நல்லவன் மாதிரி நடிச்சியே அப்படின்றாங்க. அதுக்காக தான் உன் மனசை எப்படியாவது கலைக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் பண்ணேன், கலைஞ்சிச்சு என்னமோ தெரியல, திடீர்னு உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு, முக்கியமாக உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த சுகன்யா சித்தி மட்டும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு போயிருக்காது. சரி பரவாயில்ல, நடந்தது நடந்துருச்சு, இப்போ நான் சொல்கிற இடத்துக்கு வந்துடு அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க, அதாவது சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இப்போ பேசினது எல்லாமே அவர் வாயிலேயே அவர் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. குமார் வந்து பொதுவாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் தான் வந்து பெருசாக மாட்டுறது, அந்த மாதிரி தான் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாரு. இந்த ரெக்கார்டட் ஆடியோவை பத்திரமா வச்சுக்கோ, கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும் அப்படின்னு நம்ம அரசி பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு காப்பி அனுப்புகிறாங்க. ஃபோனு தொலைகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுறதுனால சதீஷ் கொண்டு மீனாவுக்கு, ராஜிக்கு அவங்க ஃபோனில் ஒரு காப்பின்ட்டு எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. கூட யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்ததுனால தனியாக போகிற மாதிரி அவங்க எல்லாம் ஒரு பக்கமாக ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ போய் அவங்க பேசும்போது, நீ ஒன்று என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லையா உனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, நான் உன் முகத்தில் ஆசிட் தெளிக்க போகிறேன் அப்படின்னு கையில் ஏதோ ஒரு பாட்டில் வச்சுருக்காரு. கரெக்டாக தெளிக்க போகும்போது நம்ம சதீஷ் போயிடுறாரு. அவங்கள ரெண்டு பேர் அவங்கள பிடிச்சிக்கிறாங்க. இது ஆசிடே இல்லை, சும்மா மிரட்ட தான் பண்ண, நீங்கள்லாம் இதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நீ எதுக்காக பண்ண, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு விலகி போயிட்டீன்னா உனக்கு நல்லது, இல்லாட்டினா நீ போலீஸ்க்கு போக வேண்டியிருக்கும்டா அப்படின்னு சொல்கிறாங்க சதீஷ். நான் எதுக்கு போலீஸுக்கு போகணும், அரசி என்ன தான் கல்யாணம் பண்ணிக்குவா, நீ விலகிறது உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லு அரசி அப்படின்றாங்க. நான் ஏன்டா உன்னை கல்யாணம் பண்ணணும், நீ என்ன இந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு தெரிஞ்சும் கூட இன்னமும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேனா? ஒரு வேளை இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்காமல் விலகிட்டாருன்னா கூட பரவாயில்ல, நான் காலத்துக்கும் வாழ வெட்டியா, அதாவது வாழ்க்கையே இல்லாமல் எங்கள் அம்மா வீட்டிலேயே இருந்தால் கூட பரவாயில்ல, உன்ன மாதிரி ஒரு பொறுக்கியை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அரசி சொல்கிறாங்க. மீனாவும் ராஜியும் கண்டபடி திட்டுறாங்க, இவ்வளோ கேவலமானவனா நீ அப்படின்ட்டு. அம்பாசமுத்திரத்தில் நடந்த விஷயத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க சதீஷ் கிட்டங்கிறதுனால அதையும் கேள்வி கேட்குறாங்க. நீ விலக போறியா இல்லை போலீஸுக்கு போக போறியா, எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சதீஷ் மிரட்டுறாரு. இப்போ குமார் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.